எல்லாருக்கும் வணக்கம். Jyothis Kitchenக்கு உங்களை எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். இது வரைக்கும் நான் வந்து நேரில் எதுவும் வீடியோ போட்டதில்லை, இப்போ உங்களுக்காக போடுறேன். இதுதான் எங்களோட கிச்சன். ரொம்ப சின்னது தான். இதுக்குள்ளேயே தான் சாமி வச்சுருக்கோம், எல்லாமே வச்சுருக்கோம். சமைக்கிறது இங்கே தான் நான் சமைக்கிறது. முக்கால்வாசி நேரம் நான் இங்கே தான் இருப்பேன். நான் எங்கள் வீட்டுக்காரர் கூட சொல்லுவார், இவ்வளோ நேரம் வேலை பார்க்குறேன் என்ன தான் செஞ்சேன் அப்படிம்பாரு. கிச்சனுக்குள்ளே தான் நான் ரொம்ப நேரம் இருப்பேன். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம ஓவராக ஒரு ரிவ்யூ பார்த்துடலாம். பார்த்துட்டு அப்புறம் ஒன்று ஒன்றே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப நேரம் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை எங்கள் வீட்டில். கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். இது ஒரு ஒரு நிமிஷம் காட்டுற மாதிரி வேகமாக பண்ணு, மெதுவாக காட்டு. இது வந்து நான் ஃபஸ்ட்டு வாங்கினது. முதல்ல எங்கள் பிள்ளைங்கெல்லாம் சின்னதாக இருக்கப்பையிலேருந்து வாங்கினது. இதில் தான் பிளேட்டெல்லாம் அங்கே வச்சுருந்தேன். இங்கே வந்து எனக்கு பிளேட் எட்டலைங்கிறதுக்காக நான் வேறு இது வாங்கி அதில் வச்சுருக்கேன். இதில் கரண்டி எல்லாம் மட்டும் இதான் நல்லா இருக்குது. இந்த பொங்கலுக்கு இதை டிஸ்போஸ் பண்ணிவிட்டு வேறு வாங்கி மாட்டலாம்னு நினச்சேன். அது இன்னும் நான் வாங்கலை, அது பார்த்துட்ருக்கேன். பார்த்துட்டு தான் செட் பண்ணுவேன். அது வரைக்கும் இது இங்கே இருக்கும். இது வந்து டஸ்ட்பின் இங்கே வச்சுருக்கேன். இதில் வந்து பிரித்து கொடுக்கறதுக்காக சாப்பிட்ற குப்பை எல்லாத்தையும், காய்கறி குப்பை எல்லாம் இதில் போட்டுருவேன். இதுக்குள்ளேயே சின்னதாக ஒரு ஓட்டை வச்சுருப்பேன். காப்பி தூள் கவரு, பிளாஸ்டிக் கவர்லாம் வேணும்னா இதில் போடுவேன். அப்படி இல்லைன்னா தனியாக ஒரு கவரில் போட்டு வெளியில் ஒரு பக்கெட் இருக்குது, அதில் போட்டுருவேன். இது வந்து வாட்டர் ஃபில்டர் வச்சுருக்கோம். அதுக்கு வந்து இது இங்கே வச்சுருக்காங்க. இந்த ஸ்டாண்டு வந்து சும்மா இதில் வந்து இந்த ஸ்டாண்டில் சும்மா எனக்கு தெரிஞ்ச மாதிரி வச்சுருக்கேன். இதில் வந்து மல்லி எடுக்கிறதுக்கு அப்பப்போ எடுக்கிறது. இது என்னோடய டேப்லெட் எல்லாம் வச்சுருக்கேன். டேப்லெட் எல்லாம் இருக்குது. இது எதாவது வலிச்சதுன்னா வலி நிவாரணம் வாலினி ஸ்ப்ரே இருக்குது. இது கால்சியம் டேப்லெட்டு. இது வந்து கொஞ்சம் இந்த வீசிங் ப்ராப்ளத்துக்காக டேப்லெட் இன்ஹேலர், ரோட்டா ஹேலர் பண்ணுறேன். அதுக்கு வந்து புண்ணாயிடுங்கிறதுக்காக இந்த மருந்து இது மட்டும் இங்கே இருக்குது. அதில் வந்து மல்லி, இது பொடி, இட்லி பொடியும் கருவேப்பிலை பொடியும் மட்டும் இங்கே இருக்குது. இது இட்லி பொடி, இது கருவேப்பிலை பொடி, ரெண்டு மட்டும் இங்கே வச்சுருக்கேன். அங்கேயே ஒரு ஜிஞ்சர் கேண்டி இருக்குது. அது ஒன்று ஒன்று சாப்பிட்ட உடனே வாயில் போட்டுக்குவேன். இங்கே வந்து இந்த வத்தல் இதெல்லாம் ஐட்டமெல்லாம் வச்சுருக்கேன். வத்தல் இதில் வந்து சுக்குமல்லி பொடி. இது வந்து எங்கள் தங்கச்சி வந்து எனக்கு சளியாக இருக்குன்னு அரைச்சி கொடுத்து விட்டாங்க. அந்த பொடி இங்கே வச்சுருக்கேன். அது டெய்லி கொஞ்சம் ஒரு சுடு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிப்பேன். ரொம்ப சூடாயிடுச்சுன்னா ஒரு வாரத்துக்கு குடிக்க மாட்டேன், அப்புறம் குடிப்பேன். இது இந்த ரோஸ் போட்டு காய்ச்சின எண்ணெய். இது உடம்புக்கு டெய்லி கை காலில் எல்லாம் தேய்ச்சிக்குவேன். அப்புறம் இந்த வத்தல், சுண்டை வத்தல் இதெல்லாம் வச்சுருக்கேன். கீழே வந்து இந்த கருவாடு பேக்கெட்டு. இது வந்து கோலமாவில் கலக்கிறதுக்காக கொஞ்சம் அரிசி மாவு, இதுவும் வத்தல் பொடி தான். இங்கே ஏதாவது சேனக்கிழங்கு அது மாதிரி வாங்கினா இங்கே வைப்பேன். உருளைக்கிழங்கெல்லாம் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே தான் நான் வச்சுருவேன்.
இதுதான் கிச்சனு ஸ்டவ் எங்களுக்கு. இங்கேயே வந்து இந்த சாப்பர் இது வந்து இப்போ நான் இந்த ஸ்டீலில் வாங்கினேன், நல்லா தான் இருக்குது. இது கரெக்டாக இதில் இப்படி வச்சுட்டு இதில் வச்சுட்டு நம்ம காய்கறி வெட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு இதுக்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி அதில் பிடிச்சி இங்கே வச்சுக்குவேன், சமைக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும். இப்போ வந்து சுடு தண்ணி தான் எல்லாம் குடிக்கிறதுனால சுடு தண்ணியும் ஒரு பாத்திரத்தில் காய்ச்சி நான் எடுத்து வச்சுக்குவேன். இன்றைக்கி வந்து புளி சாதம் தான் செஞ்சேன். புளி சாதமும் துவையலும் தான். என் தங்கச்சியெல்லாம் கொஞ்சம் சாப்பாடு கொண்டு வந்தாங்க. எப்போயாவது ஒரு தடவை வருவாங்க, வரப்போ அவங்களும் சமைச்சு கொண்டு வருவாங்க, எல்லாம் வச்சு சாப்பிட்டு போனாங்க. அதனால் புளி சாதம் இன்றைக்கி. சமைக்கையிலே என்ன பண்ணுவேன், முடித்தோடனே முக்கால்வாசி ஸ்டவ்வு நான் தொடச்சிருவேன். அப்படி இல்லைனாலும் சாயங்காலம் காஃபி வச்சோடனே எல்லாத்தையும் ஒரு தடவை முக்கால்வாசி சமைக்கும் போதே வந்து ஒரு ஸ்டவ்வில் செஞ்சுக்கிட்டு இருந்தால் இன்னொரு ஸ்டவ்வை துடைப்பேன். அது கூட ஏன் அப்புறம் தொடச்சா என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி துடைக்கிறேன்னு நிறைய தடவை சூடெல்லாம் கொஞ்சம் கொட்டியிருக்கு. அதனால் நீங்கள் பார்த்து செய்யுங்க, அந்த மாதிரி செய்வேன். இங்கே வந்து தீந்துருச்சு, புளி எடுத்து வச்சுருப்பேன். புளி தீந்துருச்சு, அதை கழுவிட்டு நான் வேறு வாங்கி வைக்கணும். இது வந்து இடிக்கல் வச்சுருக்கேன். ரசத்துக்கு இடிச்சுக்கிறது, இஞ்சி டீக்கெல்லாம் வச்சு சும்மா மேடையிலே வச்சு அந்த கல்லை வச்சு இடிச்சுக்குவேன். இதில் வந்து பவுடர் சால்ட் வச்சுருக்கேன். இந்த ஜாடியில் தீந்துருச்சு, அதுவும் கொஞ்சம் போடணும், வாங்கி போடணும். அதே மாதிரி சர்க்கரை, டீ தூள். நாங்கள் ரெண்டு பேருக்கு இருக்கிறனால டீ எல்லாம் முக்கால்வாசி குடிக்க மாட்டோம். காலையில் நான் போட்டு கொடுத்தா தான் எங்கள் வீட்டுக்காரே குடிப்பார், கேட்க மாட்டார். அதனால் காலையில் சாயங்காலம் ஒரு நேரம் டீ, ஒரு நேரம் காஃபி அப்படி போட்டுக்குவோம். இது மஞ்சத்தூள் பாட்டிலு, இது மல்லித்தூள், இது மிளகாத்தூள், இது ஜாம் பாட்டில். எப்போயாவது பிள்ளைங்க பாப்பா வந்தால் யூஸ் பண்ணுவான். இது வந்து இந்த ஜீரக பொடி நுணுக்கி வச்சுருக்கிறது. இது பெப்பர் பொடி. இது வந்து பனங்கல்கண்டு போட்டு வச்சுருக்கேன். இது இந்த பாட்டில் எங்கள் பொண்ணு ஏதோ வாங்கினா அது அழகாக இருந்துச்சுன்னு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து எதாவது போடணும். அதே மாதிரி இதுவும் வந்து எங்கள் பாப்பா பர்த்டேக்கு வந்து அவங்க ஸ்கூலில் ஒரு பையனுக்கு பர்த்டேன்னு கிஃப்ட் பண்ணாங்கன்னு கேக்கு இது ஃபுல்லாக வச்சு கொடுத்துருந்தாங்க. அது நல்லா இருந்துச்சு அந்த கேக்கு. இது பாட்டில் அழகாக இருக்குன்னு நான் எடுத்து வச்சுக்கிட்டேன் அந்த பாட்டில். இது எனக்கு கீழே ஊறுகாய் எங்கள் வீட்டில் எப்பயும் இருக்கும். இப்போ சும்மா ஒரு 10 பழம் போட்டு வச்சுருக்கேன். ஊறுகாய் இல்லாட்டி ஒன்றுமே செய்ய முடியாது. எனக்கு மசாலா பொடி தீந்துருச்சு. எங்கள் அம்மாட்ட கொஞ்சம் கொடுத்துருந்தேன், அதனால் அதை கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா நான் கொடுக்கறதே நல்லா இல்லாட்டி எங்கள் அம்மா எப்போயாவது ஏதாவது ஒன்று வச்சுக்குவாங்க. அதுக்காக ஒரு பாட்டில் கொடுப்பேன். அதுலேருந்து இப்போ கடைசியாக நான் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து உப்பு, கல் உப்பு ஜாடியில் ஃபுல்லாக வாங்கி வச்சுருப்பேன். அதுலேருந்து இதில் எடுத்து வச்சுக்குவேன். ஏதாவது விரத நாளைக்கு சமைக்கணுன்னா அந்த ஜாடியிலேருந்தே நான் எடுத்துக்குவேன். அது இந்த ஸ்டாண்டு வந்து அமேசானில் தான் வாங்கி அதுக்காக இதை வச்சுருக்கேன். பெருங்காயத்தூள், அது உள்ளார வந்து தேன், அப்புறம் அந்த ஏலக்காய் பொடி அதெல்லாம் உள்ளே இருக்குது.
இதில் வந்து நெய் டப்பா, இது கடலெண்ணெய், இது தேங்காய் எண்ணெய், இது இந்த ரொட்டேட் இது வாங்கினேன். இதுவும் வாங்கி இப்போ ஒரு வருஷத்துக்கிட்ட ஆச்சு. இது நல்லெண்ணெய், இதில் நெய் டப்பா இது. இந்த கத்தி இதெல்லாம் வந்து இதில் தான் வச்சுருக்கேன். நான் ரொம்ப பெரிய கத்தியெல்லாம் என்கிட்ட கிடையாது. இந்த மாதிரி கத்தி தான் நான் வச்சு கட் பண்ணிகிட்ருக்கேன். சின்ன சின்ன கத்திங்க தான். லைட்டர் ரெண்டு இருக்கும். ஒன்று ஒரு நேரம் ஒர்க் பண்ணாததுனால ரெண்டு வச்சுருப்பேன். ஸ்பூனு எல்லாம் அவ்வளோதான் அதெல்லாம். அப்புறம் இது வந்து அஞ்சரை பெட்டி வச்சுருக்கேன். இதில் தான் கடுகு, ஜீரகம் எல்லாம் இருக்கும். இது சும்மா தாளிக்கிறதுக்காக மேலே கொஞ்சம் மிளகாயை வந்து இதில் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் இதில் கொஞ்சம் காசு, ஜீரகம், வெந்தயம் அதெல்லாம் ஏதோ காசு சும்மா சில்லறை இருந்ததுன்னு அன்றைக்கி இதில் போட்டு வச்சேன். அப்படி இருக்குது. இது வந்து சுடு தண்ணி, நாங்கள் குடிக்கிறதுக்கு சுடு தண்ணி தான் வச்சுருக்கேன். இது பழைய மிக்சி தான் எங்களுது. மிக்சி ஜாரும் போயிடுச்சு, மாற்றவும் முடியல, அதை அப்படியே வச்சுருக்கோம் அதே தான். அப்புறம் இப்போ இந்த கூடையில் கொஞ்சம் பிரித்து வைக்கவும் எனக்கு கொஞ்சம் இது கீழே இதில் வந்து கொஞ்சம் பெரிய பாத்திரம்லாம் தேவையானது நிறைய பாத்திரம் மேலே இருக்குது. நம்ம அவசரத்துக்கு எடுக்கிறது யாராவது வந்துட்டாங்கன்னா இப்போ சாப்பாடு குழம்பெல்லாம் நிறைய வேணும்னா அதில் வைக்கிறதுக்காக இந்த மாதிரி பாத்திரம்லாம் வச்சுருக்கேன். இது இந்த குக்கர் உங்களுக்கு தெரியும்ல, இந்த குக்கர் இது. அப்புறம் இது கொஞ்சம் பாத்திரம் இருக்குது வடை இதெல்லாம். அப்புறம் ஒரு கல் சட்டி, கருப்பு சட்டி ஒன்று, மண் சட்டி ஒன்று, இது ஒரு கடாய், இது குக்கரோட மூடி, இது 2-3 பேனு, ஒரு கிரில் பேன் இருக்குது. கீழே வந்து பணியாரக்கல் இருக்குது. அவ்வளோதான். சிலிண்டர் தோசைக்கல்லை வந்து ஆற வச்சு சும்மா இந்த சைடில் வச்சுருக்கேன். சைடில் கீழே வச்சுக்குவேன். இதில் வந்து முறம் ரெண்டும் வந்து இதில் வச்சுருக்கேன். அப்புறமா இதுக்குள்ள கொஞ்சம் இந்த சின்ன சின்ன தட்டு இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். டிஃபன் பாக்ஸு இதெல்லாம் வந்து இதில் வச்சுருக்கேன். அப்போ தான் டக்குன்னு எடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக டிஃபன் பாக்ஸ் எல்லாம் அதில் வச்சுருக்கேன். மிக்சி ஜார் இருக்குது. அப்புறம் சின்ன பாத்திரம், பெரிய பாத்திரம் எல்லாம், எண்ணெய் தூக்கு எல்லாம் அதுக்குள்ளே இருக்குது. இது வந்து மாவு அரைச்சாக்க மாவு அரைச்சி கலக்கி வைக்கிறதுக்கு. இதில் சாதம் வடிப்பேன். இது வந்து பூரிக்கட்டை. அதுக்கு கீழே வந்து கேக்கு வைக்கிறதுக்கு பழைய பேன் இருக்கும்ல, பழைய குக்கர், பழைய பேன் அது. அதை வந்து தூக்கி போடாமல் கேக் வைக்கிறதுக்காக இதை நான் வச்சுருக்கேன். அது அந்த பிளேட்டு, அதுக்குள்ளே பிளேட்டு, தம் வைக்கிற தோசைக்கல், சின்ன மண் சட்டி இதெல்லாம் தான் இருக்குது. அவ்வளோதான். இது தேங்காய் உடைக்கிறதுக்கு, சாமி கும்பிட்றதுக்கு தேங்காய் உடைக்கிறதுக்கு அருவாமனை, தேங்காய் திருவி அதெல்லாம் இருக்குது. சின்ன குக்கர், ஒரு பெரிய குக்கர் இருக்குது.
இதில் தான் ஜாமான்லாம், எல்லா ஜாமானும் மளிகை ஜாமான்லாம் போட்டு வச்சுருப்பேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் தீர்ந்துருக்கு. இது வந்து தினை, இது வரகரிசி, பருப்பு. ஜாமான் வாங்குறப்ப எங்கள் வீட்டுக்காரர் தான் அன்றைக்கி காமிச்சேனே நான் ஒரு வீடியோவில் கூட. புளியோதரை பொடி எடுத்துகிட்டு மஞ்சள் பொடி எடுத்துட்டேன் வா வான்னு கூப்பிட்டு வந்துட்டார். கடைசியில் வீட்டில் வந்து பிரித்து போட்டால் அது வந்து புளியோதரை பொடியாக இருக்குது. அது மாதிரி பருப்பு எடுத்துட்டேன்னு சொன்னார். துவரம் பருப்பு எடுக்கல, கடலை பருப்பும் பாசி பருப்பு மட்டும். அதெல்லாம் இன்னும் பிரித்து கொட்டலை இருக்குது வேறு. இதெல்லாம் தீர்ந்தோடனே எடுத்துக்கலான்ட்டு வச்சுருக்கேன். இது மளிகை ஜாமான்லாம் இருக்குது. அப்புறம் வந்து இது கூட எங்கள் மருமக எங்கேயோ போயிருந்தாங்க, அங்கே வாங்கிட்டு வந்தாங்க, இருக்குது. அப்புறம் இது வந்து நான் சும்மா டீ வச்சேன்னா எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட மாட்டார். ஒன்று ஒன்று எப்போயாவது சாயங்காலம் 2 1 அப்படி சாப்பிடுவேன். அதுக்காக வாங்கி வச்சுருக்கேன். இந்த ரெண்டு இது வச்சுக்குவேன். இதுதான் கிரைண்டரு. ஆட்டுறப்ப இங்கே எடுத்து வச்சுக்குவேன். அப்புறமா இந்த இடத்துல வச்சு ஆட்டுவேன் கிரைண்டரை. ஏன்னா இதுக்குள்ளே வச்சாக்கா ஹீட் ஆகுது. நான் அதுக்காக தான் இவ்வளோ உயரம் வைக்க சொன்னேன், கிரைண்டர் வைக்கிறதுக்காக தான். ஆனால் வந்து இங்கே வச்சு சுவிட்சு இங்கே போட்டோன்னா ரொம்ப சூடாகுது. இந்த அனல் இங்கே போக போக இது ரொம்ப பழைய கிரைண்டர் வேறு, அதனால் ஆனால் நல்லா ஒர்க் ஆகுது. ஒர்க் ஆகலைன்னா தான் வேறு மாற்றணும். நான் இங்கே பிளேட்டு, இந்த கரண்டியெல்லாம் வச்சுருக்கேன். இங்கே இதுக்குள்ளே பிளேட்டெல்லாம் வச்சுருக்கேன். அதில் வச்சு எடுக்க முடியல ஸ்டாண்டில் வச்சு. அதனால் இப்போ இங்கேயே பிளேட்டை வச்சுக்கிட்டேன். உப்பு பாருங்கள், இதில் தான் ஃபுல்லாக வாங்குவேன் நான். உப்புக்காரங்க வாசலில் வருவாங்க, அவங்கள்ட்ட இதில் ஃபுல்லாக வாங்கிக்குவேன். வாங்கிட்டு அங்கே தேவையானதை எடுத்து வச்சுக்குவேன். அப்புறம் இட்லி பானை, அதுக்குள்ளேயே மினி இட்லி தட்டையும் அதுக்குள்ளேயே வச்சு தான் வச்சுருக்கேன். இதை வந்து அதுக்குள்ளேயே வச்சுருக்கேன். உள்ளே வந்து பக்கெட்டு மாவு அரைச்சி வைக்கிறது, கோதுமை மாவு, சத்து மாவு அதெல்லாம் இருக்கும். இது இது ஏதோ ஜாமான் அதுக்குள்ளே இருக்குது. இதில் வந்து தேவையில்லாத பை, நமக்கு அவசரமாக தேவைன்னா வேணுங்கிற பையெல்லாம் அதில் இருக்குது. இதே நிறைய கழித்து தூக்கி போடணும், அது மாதிரி அதில் வச்சுருக்கேன். இது வந்து மிளகாய் கொஞ்சம் ஊர்லேருந்து கொடுத்தாங்க, அது வந்து கவரில் வச்சு கொஞ்சம் கருப்பாக இருக்குது அந்த மிளகாய், சரி தாளிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இதை வச்சு அவ்வளோதான். இது ஹீட்டர், வாட்டர் ஹீட்டரு. இது வந்து ஜூஸரு. இது ராமு சார் வந்தப்போ சமைச்சு காட்டுறதுக்காக வாங்கினா அதை அப்படியே இங்கே வச்சுட்டேன். ஒரு சமையல் போட்டியில் கலந்துக்கிட்டாங்க சின்ன பொண்ணு, அப்போ வாங்கினது. இது எங்கள் பாப்பாவோட டிஃபன் பாக்ஸ் தான். இது எங்கள் வீட்டுக்கார் ட்ரெஸ்ஸிங் டேபிள்லேயே வைக்க மாட்டார். ஏன்னா எங்கள் பிள்ளைங்க யாராவது வீட்டுக்குள்ளே போயிட்டாங்கன்னா கதவு திறக்க முடியாதுங்கிறதுக்காக இங்கே தான் வச்சுக்குவார். அவங்க ஏதாவது வேலை பார்த்துட்டு இருப்பாங்க ஆன்லைனில், அப்போ போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு. அவர் கொஞ்சம் ஸ்கின்னை சன்ஸ்க்ரீன் போடணும், இல்லைன்னா வெயிலில் போனார்னா ரொம்ப இதாகும். அதுக்காக இது வச்சுருக்காரு. இதில் வந்து இந்த மாத்திரை எக்ஸ்ட்ரா வாங்குறது நிறைய இருக்கும். எங்கள் வீட்டில் மாத்திரை தான் நிறைய இருக்கும். அந்த ஆயின்மெண்ட்டு, ஜெல்லு இதெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி இதெல்லாம் வெறும் ஜாடியாக தான் இருக்குது. நான் இன்னும் ஊறுகாய் மாங்காய் போட்டு வச்சுருந்தேன், தீர்ந்துடுச்சு. இதுலேயும் ஒன்றும் இல்லை. இது நான் சும்மா அழகாக இருக்குன்னு வாங்கினேன். அதில் ஏதாவது போட்டு வைக்கணும். இது வாங்கினேன், அமேசானில் வாங்கினேன். இதெல்லாம் இது வந்து எங்கள் பொண்ணுக்கு ஆஃபீஸில் வந்து கிராசரிஸ் ஐட்டம் ரொம்ப இந்த செராமிக்கில் பார்க்குறப்ப அழகாக இருக்குது, அது மாதிரி வாங்கினது பிளேட்டு இதெல்லாம். இது வந்து எங்கள் பொண்ணு பார்க்க வரப்பே வாங்கி வச்சுருந்தது இது. இந்த பிளேட் எல்லாம் எங்கள் பெரிய பொண்ணு கல்யாணத்துக்கு முன்னாலே வாங்கினது. அதெல்லாம் இன்னும் கூட மேலே இருக்குது, நான் அதெல்லாம் எடுக்கலை, அப்படியே இருக்குது. இது வந்து எங்கள் சின்ன பொண்ணுக்கு வந்து ஆஃபீஸில் அவங்க ஆஃபீஸ் வந்து ஏதோ எத்தனையோ வருஷம் ஆனதுக்காக கொடுத்தாங்கன்னு சொன்னால். இது வந்து பிளெண்டர் மாதிரி நல்லாயிருக்கும், ஆனால் ஜூஸ் போட்டுக்கலாம், அது மாதிரி உள்ளது. அப்புறம் இதெல்லாம் வாட்டர் பாட்டில், அவ்வளோதான். இது வந்து ஊர்லேருந்து இல்லை ஊருக்கு போயிருந்தோம்மா திருவிழாவுக்கு, அவங்க வந்து வெங்காயம் போட்டிருந்தாங்க தோட்டத்தில். இதை நிறைய கொடுத்தாங்க. அதில் கொஞ்சம் எங்கள் தங்கச்சிக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு நான் வந்து அதை இப்படி 3 தாம்பாளமாக பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அரிசி ட்ரம்மு. இது வந்து தடவை மசாலா ஜாமான் தீர்ந்துருச்சு, அரைக்கணும். அதுக்காக இதுக்குள்ளே இன்னும் கடைக்கு வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த பக்கம் அதில் வந்து இட்லி அரிசி வச்சுருக்கேன். இன்னொரு பக்கெட் உள்ளே இருக்குது, அதை எடுத்து அப்புறமா இது வெங்காயத்தை எடுத்துகிட்டு மாற்றி வைக்கணும். இதுக்குள்ளே எல்லாம் நிறைய பொருட்கள் இருக்கும், அது ஒரு நாளைக்கு காட்டுறேன் உங்களுக்கு. சாமி செல்ஃப் இப்படி வந்துருக்கும் நேரம். இது வந்து சாமி ரூம். எங்களுக்கு இவ்வளோ தான். கிச்சனுக்குள்ளேயே தான் நான் சாமி வச்சுருக்கேன். கிச்சனுக்குள்ளேயே தான் சாமி வச்சுருக்கேன். இது பாருங்கள், முதல்ல அந்த குமுதம் ஸ்பெஷல் தெரியுமா, அதில் வந்து கொடுத்தது இந்த சாமி வந்து ஃபஸ்ட்டு. அப்போ எங்கள் பிள்ளைங்கள்லாம் சின்ன பிள்ளைங்க, நாங்கள் கரூரில் அப்போ பேப்பர் மில் காலனியில் இருந்தோம். அதில் வந்து அப்போ book Kumudam book special Bhakti special வாங்கினேன். அதில் வந்து இது இன்னொரு இந்த ஒரு தகடு மாதிரி எல்லாம் கொடுத்தாங்க. இதை வந்து நான் அப்படியே வச்சுருக்கேன், எனக்கு போட மனசே இல்லை, அதனால் வச்சுருக்கேன். இந்த சாமி ரூம் இது. இது வந்து எங்கள் வீட்டுக்காரர் கேதார்நாத் போனப்போ 3 இது வாங்கிட்டு வந்தாங்க. ஒன்று வந்து எங்கள் பொண்ணு காரில் வச்சுக்கிட்டாங்க, இன்னொன்று வந்து பெரிய பொண்ணு காரில் வச்சுட்டாங்க. இது நான் வச்சுருக்கேன் எங்கள் வீட்டில். அவ்வளோதான் எங்கள் வீட்டு கிச்சனு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எனக்கு ஆதரவு கொடுக்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. மறக்காமல் வீடியோவை பார்த்து எனக்கு ஆதரவு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.